வணக்கம் தலைமையிலே. உணவை வாங்கச் சென்ற அப்பாவி காசா மக்கள் மீது இஸ்ரேல் இராணுவ வீரர்கள் துப்பாக்கி துப்பாக்கியில் சுட்டாங்க. எட்டு நாளில் மட்டும் இந்த துப்பாக்கி சுடுதலில் மட்டும் நூற்றுக்கு மேற்பட்ட காசா மக்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதுக்கு எங்கே நீதி நீதி தர மாட்டீங்களான்னு சொல்லி இந்த செய்தியை படிக்கிறீங்க. செய்தி இப்படி தான் இருக்குது. ஆனால் அது பின்னணியில் போய் ஆராய்ச்சி பண்ணால் தான் இந்த ஹமாஸின் பயங்கரவாத முகம், இந்த பயங்கரவாதிகள் இந்த பேடித்தனம், அவர்கள் மக்களை அவர்களே கொல்லுவது எல்லாமே விசாரணை பண்ணாதான் புரியும். அதுக்கு முன்னால் ஒரு முக்கிய தகவல். இன்னைக்கு வந்து ஐக்கிய நாட்டு சபையில் வந்து பாதுகாப்பு மந்திரி சபை இருக்கும். அவங்க எடுக்கிற முடிவு உலக நாடுகள் கட்டுப்படணும் அப்படிம்பாங்க. பதினைந்து பேர் உறுப்பினர், ஐந்து பேர் நிரந்தர உறுப்பினர், அதில் பத்து பேர் தற்காலிக சுழற்சி முறை உறுப்பினர்கள், பதினைஞ்சு பேர். இன்னைக்கு என்ன தீர்மானத்தை எடுத்தாங்கன்னா, உடனடியாக காசால் சண்டை நிற்கணும், சண்டை நின்றணும், உடனடியாக நிறுத்தணும். இஸ்ரேல் இராணுவம் அவங்க பின்வாங்கி போகணும். அவருக்கு தேவையான காசா மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் முழுவதும் உடனடியாக போகணும். இதுதான் தீர்மானம். பதினான்கு பேர் ஆதரித்து ஓட்டு போட்டாங்க. அமெரிக்கா அதை எதிர்த்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. வீட்டோம்பாங்க. அந்த வீட்டை உபயோகப்படுத்தும் போது தள்ளுபடி ஆயிரும். அந்த மனு, இந்த இந்த டிமாண்ட் இந்த வந்து தள்ளுபடி பண்ணப்பட்டது. ஓகே, இந்த பிரச்சனைக்கு போல யார் சுட்டு கொன்னது அப்படின்னா, இந்த போருக்கு முன்னாடி, இந்த அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கு முன்னாடி இந்த காசாவில் வந்து ஒரு நாள் வருமானம் பதிமூணு டாலர். அங்கே இருக்க காசா மக்களின் வரு வருமானம் பதிமூணு டாலர்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறுவா ஆகிடும் அன்னைக்கு. அதே சமயத்தில் வெஸ்ட் பேங்க்ல காசாக்கு அடுத்து இருக்கும், அதுவும் பாலஸ்தீனம் தான், யாசர் அரபத் வழித்தோன்றர்கள் ஆட்சி பண்ணுற பகுதி. அங்கே வந்து வருமானம் முப்பத்தி ரெண்டு டாலர், கிட்டத்தட்ட தினம் தினம் மூவாயிரம் ரூபா. அதே சமயத்தில் இஸ்ரேலில் யூத மக்களின் வருமானம் எண்பத்தி ரெண்டு டாலர் தினம் வரும், எழுபத்தாயிரம் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா பக்கம் தினம் வரும். இதுதான் அங்கே வருமானமாக இருந்தது காசா இஸ்ரேலில். காசாக்கு வந்து வருமானத்துக்கான மூலம் சோர்ஸ் அப்படின்னா முதல்ல வெளிநாட்டு உதவிகள். இந்த அரபிய இஸ்லாமிய நாடுகள் போட்டி போட்டு உதவுதான் முதல் வருமானம் அவங்களுக்கு. இரண்டாவது டூரிசம், சுற்றுலா வந்து கணிசமாக அங்கே போனாங்க, அது ஒரு வருமானம். மூன்றாவது இஸ்ரேலுக்கு உள்ள அவங்க வேலைக்கு வந்துட்டு போவாங்க, தங்கி இருப்பாங்க, தினம் வந்துட்டு போவாங்க, அது மிகப்பெரிய வருமானம். அது போக அவங்ககிட்ட வந்து உள்நாட்டில் உள்நாட்டு அளவு சிறிய உற்பத்தியும் சிறிய அளவு விவசாயமும் நடந்தது. இதுதான் காசாக்கு வருமானத்துக்கான முக்கிய வாய்ப்பு. இந்த போருக்கு அப்புறம் இது எதுவுமே இல்லை, முற்றாக முடக்கப்பட்டு விட்டது. அவங்களுக்கு வந்து ஃபாரின் எய்டு உள்ளே வராது. ஏன்னா அதுக்கு முன்னால் வந்து ஹமாஸ் என்ற ஒரு அரசியல் அமைப்பை அவங்க ஆட்சி பண்ணுறாங்க. அப்போ வெளிநாடுக்காரங்களாம் அங்கே உதவ முடியும், ஹமாஸ்க்கு உதவி அது மூலம் அங்கே போச்சு. இப்போ ஹமாஸ் என்ற ஒரு ஆட்சி செய்யும் அமைப்பு அங்கே இல்லை. அதெல்லாம் உடச்சிட்டாங்க. இப்போ ஹமாஸ் பயங்கரவாதிகள் கொஞ்சம் மிச்சம் அங்கே இங்கேயும் இருக்காங்க. அதுதான் யாருமே இப்போ வெளிநாட்டிலேருந்து உதவி பண்ண முடியாது, இஸ்ரேலும் அதுக்கு அனுமதிக்காது. ஒன்று, சுற்றுலா முற்றாக இல்லை, ஒருத்தர் கூட அங்கே போக முடியாது. இஸ்ரேலுக்குள்ள ஒரு நபருக்கு கூட அங்கே வேலை தரல. அதுக்கு முன்னால் லட்சக்கணக்கில் கொடுத்தாங்க, ஒரே ஒரு நபருக்கு கூட வேலை இல்லைன்ட்டாங்க. அந்த வருமானம் இல்லை. அது போக உள்நாட்டு உற்பத்தி, விவசாயம் எதுவுமே இல்லை. முதலையே அவங்க வந்து பெரிய அளவுக்குலாம் விவசாயம் பண்ணல. அந்த பயங்கரவாதிகளுக்கு வந்து வெளிநாட்டு பணம் வந்து கட்டுக்கடங்காமல் வந்தனால அவங்களுக்கு இந்த விவசாயம் பண்ணணும், பொருளாதார புரட்சி ஏற்படுத்தணும், பால் உற்பத்தி ஏற்ப அதெல்லாம் அவங்களுக்கு எப்பவுமே அந்த நினப்பு அவங்களுக்கு இல்லை. வெளிநாட்டு காசு தின்னு தின்னு ஒவ்வொருத்தருமே வந்து மாமிச மலை மாதிரி இருப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவன் அப்படிதான் இருக்கான், மாமிச மலை மாதிரி இருப்பானுங்க. அடிதடி ரகலை இந்த மாதிரி பயங்கரவாதம் இது மட்டும்தான் அவனுக்கு தெரியும். இதைத்தான் பண்ணிட்டு இருந்தானுங்க. அந்த மக்களும் அதுக்கு ஊக்குவிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ ஆக மொத்தம் எந்த வருமான வழி அங்கே இல்லை. கூடுதலாக மின்சாரம் இல்லை, தண்ணீர் இல்லை, சுகாதார வசதி எதுவுமே இல்லை. இது எல்லாமே இஸ்ரேல் வந்து நிப்பாட்டிட்டாங்க. பயங்கரமான தாக்குதல், காசா முற்றாக தகர்க்கப்பட்டதுன்னு சொல்லலாம். இன்னைக்கு ஐக்கிய நாட்டு சபைகள் என்ன சொல்றாங்கன்னா, தினம் தினம் ஆறுநூறு ட்ரக்குகளில், ஆறுநூறு மிகப்பெரிய லாரிகளில் உணவுகளை கொண்டு போய் தினம் கொடுக்கணும். அப்பதான் இந்த காசா மக்கள் பட்டினி இல்லாமல் வாழ முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க உலக நாடுகள், உலக ஐக்கிய நாடுகள்லாம் சொல்லுவாங்க. அது இஸ்ரேல் கேட்பதில்லை. இஸ்ரேலை தாண்டி இஸ்ரேலுடைய அனுமதி இல்லாமல் எந்த வித உணவுப் பொருளும் ட்ரக்கும் காசாக்குள்ள போறதுக்கு வழியே கிடையாது. இஸ்ரேல் அனுமதிச்சாகணும். இந்த சண்டை ஆரம்பித்த பிறகு கொஞ்சம் கொஞ்சம் பாதி பாதி உணவுகள் இஸ்ரேல் அனுமதிச்சுட்டு இருந்தாங்க, போயிட்டு தான் இருந்தாங்க. பரிசோதனைக்கு பின்னால் தான் அனுமதிப்பாங்க அனுமதிப்பாங்க உணவுப் பொருள்னு சொல்லிட்டு. இந்த பாலைவன பயங்கரவாதிகள், சுற்றி இருக்கிற பாலைவன பயங்கரவாதிகள் ஆயுதங்கள் அனுப்பலாம், வெடிமருந்துகள் அனுப்பலாம், என்ன வேணாலும் அவனுக்கு அனுப்பலாம். சோதனைக்கு அப்புறம் தான் இஸ்ரேல் அனுமதிப்பாங்க. ஆனால் பாதி போயிட்டு இருந்தது உண்மைதான். சமீபமாக இந்த பதினோரு வாரமாக அந்த பிடித்து வைக்கப்பட்டிருந்த பணைய கைதிகளை விடுதலை பண்ணாதனால, அவர்களுக்கு நிர்பந்தம் கொடுக்கணுங்கிறனால அந்த காசா மக்களுக்கு, ஹமாஸுக்கு பதினோரு வாரம் எழுபத்தி ஏழு நாள் எந்த வித ட்ரக் ஒன்றை கூட உள்ள உள்ள இஸ்ரேல் எல்லாத்தையுமே மறிச்சு நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் உலக நாடுகள்லாம் கண்டித்து அங்கே பட்டினி இருக்கிறாங்க, குழந்தைகள் வந்து தோல் போர்த்திய எலும்பா மாறிட்டாங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட கண்டனம் ஆரம்பித்த பிறகு இதை அனுமதிக்க முடிவு பண்ணாங்க. இங்கே தான் இஸ்ரேல் வந்து ஒரு தந்திரம் பண்ணாங்க. இத்தனை நாள் ஹமாஸ் போரில் தோல்வி உற்ற பிறகும், படுகேவலமாக தோல்வி உற்ற பிறகும், அவருடைய தலைவர்கள் எல்லாருமே கொல்லப்பட்ட பிறகும் அவங்க நிற்கிறதுக்கு காரணம் அமைஞ்சது வந்து இந்த உணவுப் பொருட்கள் தான். இஸ்ரேலை தாண்டுற வரைக்கும் தான் அந்த ட்ரக்குகள் இஸ்ரேல் பாதுகாப்பில் இருக்கும். காசாக்குள்ள நுழைஞ்சனையே இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் அது பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்க, கொடுக்கவும் முடியாது. அந்த மக்கள் நெரிசலுக்குள்ள இஸ்ரேல் இராணுவ வீரர்கள்லாம் போகிறது சிரமமான காரியம். அந்த காசாக்குள்ள நுழைஞ்சனையுமே இந்த ஹமாஸ் பேடி பயங்கரவாதிகள் அந்த ட்ரக்குகளை முற்றாக துப்பாக்கி முனையில் கைப்பற்றி கொண்டு போயிடுவாங்க அவர்கள் விரும்பிய இடத்துக்கு. அங்கே போகிற ட்ரக்கில் இருக்க உணவுப் பொருட்கள் உலகத்திலிருந்து இலவசமாக அனுப்புகிறாங்க அனுப்புறது. அதில் நீங்கள் கூட பங்கெடுத்துக்கலாம் பங்கு எடுத்துருக்கலாம், நீங்கள் ஏதாவது நிதி உதவி பண்ணியிருக்கலாம், எனக்கு தெரியல. அந்த ட்ரக்கை வந்து பறிமுதல், ஆயுத முனையில் பறிமுதல் பண்ணி அந்த உணவுப் பொருட்களை பதுக்கி வைத்து ராக்கெட் விலையில், அதாவது அவ்வளோ ஒரு கற்பனைக்கு எட்டாத விலையில் இலவசமாக வந்த பொருளை அவங்க மக்களுக்கே அவனை விற்றானுங்க. அது அவனுக்கு இலவசமாக கொடுத்துருந்தா தப்பு இல்லை. அதில் வந்து அதை காசு பார்த்து அந்த இலவச பொருளை அந்த ஏழை மக்கள் கொடுக்காம அதை அவங்களுக்கு வந்து அதிகமான விலைக்கு விற்று காசு பார்த்து ஒவ்வொருத்தனும் மாமிச மலை பிண்டங்கள் போல இருப்பானுங்க அவனுக்கு. இப்போ வரைக்கும் பாருங்க, ஹமாஸ்னு ஒருத்தன் வரும்போது எவனாவது ஒருத்தன் ஒரு ஆள் கணக்கில் இருக்கவே மாட்டான். பத்தாள் சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு பயங்கரவாதம் பண்ணிக்கிட்டு பதுங்குகளில் ஒளிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கையை நடத்திக்கிட்டு மாமிச பிண்டங்களை போல் இருப்பானுங்க. இப்படி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. பொதுவாக வந்து காசாக்குள் உணவுப் பொருள் விநியோகம்னு சொல்லி வெளியே தெரியுது வந்து வேர்ல்டு சென்ட்ரல் கிச்சன் அப்படிம்பாங்க. இது சர்வதேச அமைப்பு. அதுபோக இந்த ஐக்கிய நாட்டு சபைகள், சர்வதேச அமைப்புகள் தான் சேர்ந்தா உணவுப் பொருள் அங்கே விநியோகம் பண்ணிக்கிறோங்கிற பேரில் இருப்பாங்க. ஆனால் இவங்க எல்லாமே ஹமாஸோடைய கை கூலிகள் தான். இன்னுமே சொல்லப்போனால் அந்த பயங்கரவாதிகள் முன்னால், ஆயுதம் ஏந்திய பயங்கரவாதிகள் முன்னால் இவங்க ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த வேர்ல்டு சென்ட்ரல் கிச்சன்லாம் அப்போ வந்து பேர் தான் உணவு விநியோகம். ஒரு பத்து பொட்டலம் வேணால் அவங்க கொடுப்பாங்க. மற்றபடி ஒரு நாளைக்கு ஆறுநூறு லாரி உணவுப் பொருள் போகுதுன்னா அத்தனையுமே ஹமாஸ் பேடிகள் கையில் தான் அது இருக்கும். இப்போ இஸ்ரேல் ராணுவம் என்ன முடிவு பண்ணாங்கன்னா, இனிமேல் வேர்ல்டு சென்ட்ரல் கிச்சனோ வேற எந்த வித ஐக்கிய நாட்டு அமைப்போ அங்கே உள்ளே இருக்கக்கூடாது, அனுமதிக்கல, எல்லாத்தையும் வெளியே அனுப்பிட்டாங்க. வெளியே அனுப்பிட்டு புதிதாக வந்து ஒரு அமைப்பை தோன் தோற்றுவிச்சாங்க. ஜிஹெச்எஃப், காசாவுக்கான மனிதாம மனிதாபிமான பொருட்களை வழங்கும் அமைப்புன்னு சொல்லி ஒரு பேர் வச்சு அமைச்சாங்க. இது அமெரிக்காவை சார்ந்தது. இது அந்த அமைப்புக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு, இந்த ஹமாஸ் பேடிகளுக்கு அந்த வண்டியெல்லாம் பிடுங்காம இருக்கிறதுக்கு, லூட்டி அடிக்காமல் இருக்கிறதுக்கு ஆயுதம் தாங்கிய தனியார் இராணுவ அமைப்பு அமெரிக்காவிலிருந்து வந்துட்டாங்க கூட. அவங்க உணவு விநியோகம் பண்ணுறது சார சராசரி மனிதர்கள், அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முதல் வட்டத்தில் அமெரிக்காவை சேர்ந்த தனியார் இராணுவ அமைப்புகள் பயங்கரமான ஆயுதத்தோடு உள்ள வந்துட்டாங்க. இரண்டாம் கட்டம் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு இஸ்ரேல் இராணுவ வீரர்கள் உள்ள வந்துட்டாங்க. இது ஹமாஸால ஏற்றுக்கவே முடியல. அந்த உணவுப் பொருளை வச்சு தான் இன்னைக்கு வரைக்கும் அவன் விளையாண்டுட்டு இருந்தது. இப்படி எல்லாமே மாறினோடனே அவன் என்ன பண்ணான்னா, அந்த காசா மக்களுக்கு பதினோரு வாரம் சாப்பிடாம இருந்தாலும் பரவாயில்ல, அந்த உணவுப் பொருள் நீங்கள் போய் வாங்கக்கூடாது, இது கட்டாயம் கண்டிஷன் சொல்லி ஹமாஸ் சொன்னாங்க. ஆனால் அந்த பசிக்கு முன்னால் இந்த பயமெல்லாம் வரவே வராது. இவர்கள் இந்த உணவுப் பொருளை விநியோகம் பண்ண ஆரம்பிச்சோடனேயே ஆயிரமானது பல ஆயிரமாகி கட்டுக்கடங்காத கூட்டங்கள் அந்த உணவுப் பொருள் விநியோகம் செய்ய இடத்துல வந்து காசா மக்கள் வர ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொருவருக்கும் ஒரு பெட்டி. அந்த பெட்டியில் பார்த்தீங்கன்னா சமையல் எண்ணெய், மீன், ரொட்டிகள், ஜாம் மற்றும் உடனடியாக சாப்பிடக்கூடிய பொருட்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெட்டி. கணக்கில்லாமல் போய் எல்லாம் விற்கக்கூடாதுங்கிறனால ஒரு குடும்பத்திற்கு தேவையான தேவையான உணவை வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க இந்த எட்டு நாளாக. இதை சீர்குலைக்கணும், பழைய மாதிரி நம்ம கையில் எல்லாமே வரணும், நம்ம ராக்கெட் விலைக்கு நம்ம நாட்டு அந்த நாட்டு மக்களுக்கே விற்கணும், கொள்ளை லாபம் பார்க்கணும், மாமிச மலைகளாக நம்ம இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த பயங்கரவாதிகள் அவங்க நாட்டு மக்களையே அந்த கூட்டத்தில் சுட ஆரம்பிச்சாங்க. ஒரு மாபெரும் கூட்டம் சேருது, அங்கே நீங்கள் எல்லாத்தையும் சுட வேண்டியதில்லை, ஒருவரையோ இரண்டு பேரையோ சுட்டா போதும், மிகப்பெரிய குழப்பம் ஏற்படும். அங்கே ஏற்படுற பிரச்சனையை யாராலும் தடுக்க முடியாது. இப்போ கூட நம்ம கிரிக்கெட் விழா பெங்களூரில் அவ்வளோ பெரிய கூட்டம் சேர்ந்தான், ஒன்றரை லட்சம் பேர் அங்கே சேர்ந்தனால தான் அவ்வளோ பெரிய பிரச்சனை, பதினோரு பேர் பரிதாபமாக மரணம் அடைஞ்சாங்க. இதே போல தான் இந்த இவனுங்க ஹமாஸ் வந்து இந்த மாதிரி பேடிக்காரியங்களுக்கு ரொம்ப துணிஞ்சவங்க. அவனுங்களோட சுயநலத்துக்கு அவங்க மக்களை, அவங்க குழந்தைகளை கொள், அந்த நாட்டு மக்களை அந்த நாட்டு குழந்தையை கொள்வதற்கெல்லாம் கொஞ்சம் கூட தயங்க மாட்டாங்க. முதல் துப்பாக்கி சூடு அந்த கூட்டத்தில் ஏற்படுத்தியது ஹமாஸ் பேடிகள் தான். அது வந்து ட்ரோன் மூலமாக தெல்ல தெளிவாக எடுத்து இந்த ஹமாஸ் பயங்கரவாதிகள் கூட்டத்தை நோக்கி இயந்திர துப்பாக்கி சுடுறதை வந்து இஸ்ரேல் பதிவு பண்ணி உலகத்துக்கு கொடுத்தாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் இந்த அரபிய ஊடகங்கள், இஸ்லாமிய ஊடகங்கள் அதெல்லாம் செய்யாமல் கூட்டத்தில் இருக்கவங்களை பார்த்து இஸ்ரேல் சுட்டுட்டாங்கன்னு உணவுப் பொருள் கொடுப்பதற்காக தான் திறக்கிறாங்க இஸ்ரேலு. அப்போ அவங்க அதை சுட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் இந்த மிகப்பெரிய கூட்ட நெரிசல் இருக்கும்போது அதில் கலந்திருந்த ஹமாஸ் பயங்கரவாதிகளை சுட்டு கொன்னாங்க. மற்றபடி சில பொதுமக்கள் உயர்ந்து உயிரிழந்தது உண்மைதான். ஆனால் இந்த பாலைவன பயங்கரவாதிய பயங்கரவாத அரபுலகம் அவர்களை அவர்களை ஆதரிக்கும் உலகத்துக்கெல்லாம் பயங்கரவாதியை சுட்டு கொன்னாலும் அவன் வந்து அப்பாவி மனுஷன்தான். அவங்க கணக்கு அப்படி தான் வரும். இவங்க இலக்கை தேர்ந்தெடுத்து இயந்திர துப்பாக்கி மூலமாக ஸ்னைப்பர்ஸ் எல்லாமே அந்த உணவு விநியோகம் செய்கிற இடத்துல மேலே இருந்தவங்க குறி பார்த்து எவன் துப்பாக்கி வச்சிருந்தான், எவன் ஹமாஸ் பயங்கரவாதி சுட்டு கொன்னாலுமே நமக்கு தர செய்தி என்னன்னா எல்லோருமே பொதுமக்கள் தான், இப்படி தான் செய்தி கொடுத்தாங்க. ஆனால் உண்மையில் நடந்தது ஹமாஸ் பயங்கரவாதிகள் அந்த மக்களின் இப்பொழுதும் நல்வாழ்க்கையை விரும்பாமல் சுட்டு கொண்டதான் அங்கே நடந்தது.
இந்த உணவு விநியோகம் பண்ணுறது வழக்கம் போல் இந்த அரபுலகம் பயங்கரமாக கண்டிச்சோன்னே எட்டு நாள் இந்த உணவு விநியோகம் நடந்தது. அதில் நூறு பேர் மரணம் அடைந்தது உண்மைதான். பெரும்பாலும் ஹமாஸ் பயங்கரவாதிகள் தான். ஆனால் நம்ம பார்க்குற செய்திகள் வேற. நேற்று ஒரு நாள் அதை நிப்பாட்டிட்டு அந்த இடத்த இன்னும் பாதுகாப்பை பலப்படுத்தி இந்த இரும்பு ஒயரெல்லாம் வச்சு நல்லா கட்டி வரிசையாக வந்துக்கிட்டு உணவை பெற்றுக்கொண்டு அந்த பெட்டியை பெற்றுக்கொண்டு வரிசையாக போகிற மாதிரி திரும்ப எல்லாம் சரி பண்ணி வியாழக்கிழமை இன்றைக்கி நான் பேசிகிட்டு இருக்கேன், இன்றைக்கி அவங்க திரும்ப திறந்து உணவுப் பொருள் கொடுக்குறாங்க. நீங்கள் என்னதான் பண்ணாலும் சரி, என்னதான் வந்து பொதுமக்களை நீயே பலி கொடுத்தாலும் சரி, இந்த ஜிஹெச்எஃப் தான் உணவை தருவாங்க. இனிமேல் எக்காரணம் கொண்டும் உன்னுடைய கையிலேயோ இல்லை இந்த வேர்ல்டு கிச்சன்லேயோ நாங்கள் தரவே மாட்டோம், நீ முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படின்றாங்க இஸ்ரேலில். இன்றைக்கான திரும்ப உணவை கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இன்னைக்கு நிலைமைக்கு அங்கே எப்படி போயிட்டு இருக்க அந்த பகுதியில் அப்படின்னா, இன்னைக்கு நிலைமைக்கு ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி எழுபது பேர் காசா மக்கள் மரணம் அடைஞ்சிருக்காங்க. பதிவானது, பெயர் பதிவானது. புதைந்து போனவர்களாம் லட்சக்கணக்கில் இருக்கும். அந்த புதைந்து போனவர்களை அப்படியே விட்டுட்டாங்க. இனி திரும்ப அவங்க எடுக்க முடியாதுங்கனால அதெல்லாம் அப்படியே விட்டாங்க. காயப்பட்டவர்கள் ஒரு ஒன்னே முக்கால் லட்சம் அளவுக்கு இருக்கும். இதுதான் காசால வந்து மரண எண்ணிக்கை. பிடித்து வைத்திருக்கிற பணைய கைதிகள் ஐம்பத்தி எட்டு பேர் சொல்கிறாங்க. அதில் இருபது பேர் தான் உயிரோடு இருக்காங்க. நாளாக நாளாக அந்த உயிரோடு இருக்கிறவங்க எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே போகுது. இந்த யூத மக்கள் இருக்கிற எண்ணிக்கை. இப்போ இப்போ ஒரு மாசமாக வந்து ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. இந்த அமெரிக்காவுடைய பிரதிநிதி ஸ்டீவ் விட் விட்காஃப் அப்படிம்பாங்க, அவர் வந்து ஒரு புது டிராஃப்ட் வரைபடத்தை கொடுத்தாரு. அவர் என்ன சொன்னார்னா, உங்கள் இருக்கிறதுல பத்து உயிரோடு இருக்கும் யூத பணைய கைதி, பதினெட்டு பிணங்கள், இதை வந்து நீங்கள் கொடுத்துருங்க. அறுபது நாள் சண்டை எதுவுமே வேணாம், சண்டையை நான் நிப்பாட்ட சொல்கிறேன். இந்த அறுபது நாள் நேரத்தில் பத்து உயிரோடு இருக்கும் யூத மக்களையும் பதினெட்டு பிணங்களையும் கொடுத்துருங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து அறுபது நாள் போர் நிறுத்தம் இருக்கும், ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனிய கைதிகள் நீங்கள் வாங்கிக்கிங்க, மற்ற உணவுப் பொருள் எல்லாத்தையுமே நீங்கள் வாங்கிக்கிங்க, லாரிகள்லாம் அனுமதிக்கிறோம், இதை செய்யுங்கன்னா இந்த ஹமாஸ் பேடிகள் அதுக்கும் ஒத்து வராமல் இப்படி தற்காலிகமாக நிறுத்தக்கூடாது, மொத்தமாக சண்டையை நிப்பாட்டிடணும். மொத்த இஸ்ரேல் இராணுவ வீரர்கள், இந்த அமெரிக்க நிறுவனங்கள் எல்லாம் இங்கேருந்து போயிடணும். முழுசாக எங்களுக்கு எல்லா சோறும் வந்து உழைக்காமையே அப்போ வேணால் நாங்கள் இந்த பணைய கைதிகளை விடுவிப்போம், தற்காலிகத்துக்கு நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், இந்த அறுபது நாள் சண்டை நிறுத்தம் வேண்டாம், எங்கள் மக்கள் செத்தாலும் பரவாயில்லைங்கிறது தான் ஹமாஸோட நிலைப்பாடு இன்னைக்கு. இது எப்போ இப்படி பேசிக்கிட்டே இருக்காங்க. ஒருவேளை இந்த பேச்சுவார்த்தை அறுபது நாள் சண்டை நிப்பாட்டுறதுக்கு ஒத்துக்கிட்டு சுமூகமாக முடியலாம், இல்லைன்னா பெரும் போரை நோக்கி திரும்பவும் போகலாம். ஆனால் இன்று நிலைமைக்கு வந்து காசா அந்த ஹமாஸ் பயங்கரவாத பேடிகள் மாமிச பிண்டங்களால் அந்த சொந்த மக்களே இவ்வளோ மரணம் அடைவது, இவ்வளவு அல்லல் படுவது யதார்த்தம். ஆனால் நம்ம பார்க்குற செய்தி எப்படி இருக்குன்னா, அந்த குழந்தைகள் வந்து தட்டை தூக்கிட்டு நிற்கிற மாதிரி, ரொம்ப அழுகிற மாதிரி, எல்லாம் ரோட்டில் சுடப்படுற மாதிரி, சாப்பாடு இல்லாமல் அழுதுட்டு இருக்க மாதிரி எல்லாம் காட்டுறாங்க. இதற்கு காரணம் முழுக்க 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 ஹமாஸ் பேடிகள் தான். இந்த சண்டையை ஆரம்பித்ததும் அவனுக்கு தான். அக்டோபரில் சண்டையை ஆரம்பித்தானுங்க, மிகப்பெரிய போராக மாறுச்சு. இப்பொழுதுமே இந்த அறுபது நாள் போர் நிறுத்தத்துக்கு ஒப்பந்து ஒ- ஒத்துக்கிட்டு அந்த பத்து உயிரோடு ஒருத்தவங்க இருக்கிற யூதர்களை கொடுக்கலாம், பதினெட்டு பிணங்களை கொடுக்கலாம், எந்தவித தப்பும் இல்லை. ஸோ இந்த மாதிரி பிணங்களை வந்து தன்னுடன் வந்து மனநோயாளி மட்டும் தான் வச்சுக்குவான். ஒரு நல்ல மனிதன் பிணங்களை வந்து ஒன்று நல்ல முறையில் அடக்கம் பண்ணுவான், இல்லை கொடுத்துருவான் சம்மந்தப்பட்டவங்களுக்கு. மனநோயாளி மட்டும்தான் பிணங்களை வைத்து அதை ஆதாயம் பார்ப்பான். இந்த பிணங்களை வைத்து கூட இந்த ஆதாயம் பார்க்கும் இந்த மாமிச பிண்டங்கள், இவங்க என்ன சொல்கிறேனே தெரியல. நீங்கள் பார்க்கும் செய்திகள், இந்த காசா மக்கள் அல்லல்படுவதில் நீங்கள் பார்க்கறதெல்லாம் உண்மைதான். அதற்கு முழுக்க காரணம் இஸ்ரேல் அல்ல, ஹமாஸ் பேடி பயங்கரவாதிகள், இந்த மாமிச பிண்டங்கள் தான். நன்றிகள்.